காலையில் கழிவறைக்கு செல்வது நமக்கு ஒரு சாதாரண விஷயம். ஆனால் வங்கதேசத்தின் காக்ஸ் பசார் மாவட்டத்தில் உள்ள உலகின் மிகப்பெரிய அகதிகள் முகாமான ரோஹிஞ்சா முகாமில் வசிக்கும் புஷ்ராவை போன்ற பெண்களுக்கு நாள்தோறும் இதுவே ஒரு போராட்டமாக இருக்கிறது.
আর তো সকালে ঘুম তুলি বাদে কিন্তু
விளக்கு வசதி இல்லாததால் அதிகாலையில் கழிவறைக்கு செல்வது முடியாத காரியம். விடியும் வரை காத்திருக்க வேண்டும். இங்கு வந்தால் வரிசையில் காத்திருக்க வேண்டும். இதனால் சரியான நேரத்திற்கு வேலைக்கும் செல்ல முடிவதில்லை. வயதானவர்களால் நீண்ட நேரம் சிறுநீரை அடக்கி வைத்திருக்க முடியாது. இங்கு காத்திருக்கவே எனக்கு வெறுப்பாக இருக்கும். சிறுநீர் கழிப்பதற்கு கூட இப்படி வரிசையில் காத்திருக்க வேண்டுமா என்ன?
আগে নপারি আগে দিনলা বহুত আছে।
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மியான்மரின் இராணுவ நடவடிக்கைகளால் எல்லை தாண்டி வெளியேறிய லட்சக்கணக்கான ரோஹிஞ்சா அகதிகள் வங்கதேசத்தில் தஞ்சமடைந்தனர். காக்ஸ் பஜாரில் உள்ள முப்பத்தி மூன்று அகதிகள் முகாம்களில் சுமார் பதினோரு லட்சம் ரோஹிஞ்சா அகதிகள் வசித்து வருகின்றனர். இதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் பேர் பெண்களாக இருக்கின்றனர். இந்த முகாம்களில் மொத்தம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கழிப்பறைகள் இருப்பதாக அதிகாரப்பூர்வ தரவுகள் கூறுகின்றன. ஆனால் அங்கு வசிக்கும் பெண்களோ இதை முற்றிலுமாக மறுக்கின்றனர். இரவு நேரத்தில் கழிவறைக்கு சென்றால் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாக நேரிடும் என்கிற அச்சத்தால் அதை தவிர்க்கும் நோக்கில் பகலில் மட்டுமே பெண்கள் கழிவறைக்கு செல்கின்றனர். ஒவ்வொரு முறை கழிவறைக்கு செல்லும் போதும் வீட்டிலிருந்து நீரை எடுத்துச் செல்லும் நிலையே இன்னும் அங்கு நீடித்து வருகிறது. அங்கு வசிக்கும் பெண்கள் சந்திக்கும் சுகாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து நன்கு அறிந்த ஷர்மின் சுல்தானா வங்கதேச மறுவாழ்வு உதவிக்குழு மற்றும் வேறு சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் உதவியுடன் தண்ணீர் வசதி கொண்ட பெண்கள் சுகாதார மையங்களை அமைத்து வருகிறார். ஆனால் இந்த முகாம்களில் வசிக்கும் பல பெண்களுக்கும் இதுபோன்ற மையங்கள் குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லை.
ইল্লা তো আরা হনুদিন
இது போன்ற வசதிகள் முகாம்களில் இருப்பது கூட எனக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளாமல் இருப்போமா?
হামকা ইউজ করিও।
இந்த ரோஹிஞ்சா அகதிகள் முகாமில் மொத்தம் முப்பத்தி ஐந்து பெண்கள் சுகாதார மையங்கள் இருப்பதாக சுல்தானா கூறுகிறார். இவ்வளவு பெண்களுக்கு இந்த எண்ணிக்கை குறைவுதான் என்றாலும் இடம் மற்றும் நிதி பற்றாக்குறையே எண்ணிக்கையை அதிகரிக்க முடியாததற்கான காரணம் என சுல்தானா கூறுகிறார். அதே நேரம் கழிவறை பற்றாக்குறையால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாவதாக இங்கு வசிக்கும் பெண்கள் கூறுகின்றனர்.
ஒரு பெண் கழிவறையை பயன்படுத்தும் போது ஆண்கள் வெளியே நின்று கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? சீக்கிரமாக கழிவறையை பயன்படுத்திவிட்டு வர வேண்டும் என்பதற்காகவே வெளியே இருந்து இருமல் ஒலியை எழுப்பி அவசரப்படுத்துவார்கள்.
இப்படி அசௌகரியமான நிலையில் முகாம்களில் வசிக்கும் பெண்களுக்கு அங்குள்ள மருத்துவர்கள் சிகிச்சைகளையும் வழங்குகிறார்கள்.
যেহেতু টয়লেটটা একটু
இங்கு முகாம்களில் வசிக்கும் பெண்களின் வீடுகளில் இருந்து கழிவறைகள் சற்று தள்ளி இருப்பதால் நீண்ட நேரத்திற்கு சிறுநீரை அடக்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால் அவர்களுக்கு சிறுநீர் பாதை நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதோடு உடல் உறவிற்கு பிறகு பிறப்புறுப்பை கழுவுவதற்கான வாய்ப்புகளும் மிகவும் குறைவாக இருப்பதால் பாலியல் ரீதியாக பரவும் நோய்களால் பெண்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இங்கு இருக்கிறது.
পাই সবসময় হাসপাতালে।
கழிவறைகள் தாண்டி இந்த முகாம்களில் உள்ள பெண்கள் எதிர்கொள்ளும் மற்றொரு சவால் மாதவிடாய் காலத்தில் சானிட்டரி நாப்கின்களை பெறுவது. பதினெட்டு வயதை நிரம்பிய புஷ்ரா போன்ற இளம் பெண்களுக்கு இந்த சானிட்டரி நாப்கின்கள் மிகவும் தேவையானதாக இருக்கின்றன.
অহন নদের পেট দিয়া বন্ধ করছে।
இங்கு சானிட்டரி நாப்கின்கள் இலவசமாக வழங்கப்படுவதில்லை. சில நேரங்களில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய நாப்கின்களை தருகிறார்கள். ஆனால் தண்ணீர் மற்றும் கழிவறை பற்றாக்குறை இருப்பதால் எங்களால் அவற்றை மீண்டும் மீண்டும் பயன்படுத்த முடியாது. அதனால் ஒருமுறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் நாப்கின்களே எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. ஆனால் அவற்றை வாங்க நாங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது.
বেশি আর তো যাইতে বেশি মানে কলতো।
இந்த முகாம்களில் வாழும் பெண்களின் முக்கிய தேவையே போதிய எண்ணிக்கையில் கழிவறைகளும் தண்ணீர் வசதியும் விளக்கு வசதியும் மட்டுமே. அதுவே அவர்கள் முன்வைக்கும் ஒரே கோரிக்கை. ஆனால் மியான்மரில் இருந்து வந்த இவர்களை மியான்மருக்கே திருப்பி அனுப்ப வங்கதேச அரசாங்கம் முயற்சிப்பதால் இவர்களின் கோரிக்கையை கேட்க அங்கு எந்த செவியும் தயாராக இல்லை.